இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து கொடுத்த பணம் கிடைக்குமா? அதாவது இப்போ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு நிறைய பணம் நண்பர்கள்கிட்ட கொடுக்கல் வாங்கல் பண்ணும்போது அவசரத்துக்கு சில பேர் கேட்பாங்க, பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னு கேட்பாங்க. அது நம்ம கொடுப்போம். அந்த கொடுத்த பணம் அப்போ ஏற்கனவே நம்ம கொடுத்த பணம் வாங்கினவர் திருப்பி தருவாரா தரமாட்டாரா அப்படிங்கிறது தான் இங்கே கான்செப்ட். இதை நம்ம வந்து ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது உயர்கணித சார ஜோதிட முறையில் கொடுத்த பணம், அதாவது கடன் வாங்குற கடன் வாங்குதல் என்பது ஆறாவது பாவம். ஆறாவது பாவம் என்பது கடன் வாங்குதல். அது மாதிரி கடன் கொடுத்தல் என்பது பன்னெண்டாம் பாவத்தோட காரகம். கடன் கொடுத்தல் என்ன அப்படின்னு சொல்றோம்னா இது ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமாக வரும். அதாவது நம்ம கிட்ட நம்ம நம்முடன் நம்முடன் தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் என்பது ஏழாவது பாவம். ஏழாவது பாவம் நம்மை தொடர்பு கொள்வோர் தான் ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவத்துக்கு இது ஆறாம் பாவம் ஆயிடுது இல்லையா, பன்னெண்டாம் பாவம். அப்ப ஏழாம் பாவத்துக்கு இது ஆறாம் பாவம் ஆயிடுதுல கடன் கொடுத்தல் என்பது ஏழாவது பாவம். அது இல்லாம இந்த பன்னிரெண்டாவது பாவம் என்பது தற்காலிக விரயம், விரயம் முதலீடு, இது முதலீடுன்னு சொல்லலாம். அப்போ இந்த பன்னிரெண்டாவது வீட்டு ஆரம்ப முனை வந்து ஜாதகத்துல இப்போ ராகுன்னு இருக்குன்னா இது ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது கொள்ளும்போது நம்ம கொடுத்த பணம் வந்து வட்டியோட திருப்பி கிடைத்துவிடும். இப்படி இல்லாமல் பன்னிரெண்டாவது வீட்டு ஆரம்ப முனை உங்களுக்கு ஒன்று மூணு ஏழு பதினொன்று அப்படின்னு தொடர்பு கொண்டா மேக்சிமம் இவர் யாருக்கும் பணம் கொடுக்க மாட்டார். அப்படியே கொடுத்தாலும் வட்டி இல்லாமல் ஒரு ஒரு என்ன ஒரு நட்பு ரீதியாக எடுத்துகிட்டு போவாங்க, ஒரு ஒரு அஞ்சு லட்சம் எடுத்துகிட்டு போவாங்க, ஒரு பத்து லட்சம் கொடுங்க, அப்புறம் நீங்கள் அப்புறம் கொடுத்துருங்க எனக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப பணத்தை வட்டிக்கு விட்டு வாங்கக்கூடிய நிலையில் இருக்க மாட்டார். ஒரு ஒரு அன்பு ரீதியில் கொடுத்துட்டு வட்டி இல்லாமல் அந்த பணத்தை பொறுமையாக வாங்கிக்குவார். ஓகேங்களா? இதே பன்னிரெண்டாவது வீடு வந்து ஐந்து ஒம்போதுனா நாம் கொடுத்த பணம் நமக்கு திரும்பி வராது. கொடுக்குற நிலையிலேயே அந்த நபர் இருக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் நாமளே விட்டு கொடுத்துருவோம், சரி பரவாயில்ல. ஏன்னா பன்னிரெண்டாவது பாவங்கிறது ஐந்து ஒம்பது தொடர்பு கொள்ளும்போது ஐந்து ஒம்பது தர்மம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ நம்ம கொடுத்த பணம் தர்மத்துக்கு கொடுத்த மாதிரி ஆயிடும். இதே பன்னிரெண்டாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா நம்ம கொடுத்த பணத்துக்காக நம்ம கலெக்ட் பண்ணும்போது சில ஒருவருக்கொருவர் தகராறு பண்ணி அதன் ரீதியாக இன்னும் அதிகமான பிரச்சனை ஆகிடும். கொடுத்த பணம் பணம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து நமக்கு கடுமையான ஒரு மன உளைச்சல். ஏன் அப்படின்னா பன்னிரெண்டாவது வீடு யார் யாருக்குன்னா, அதாவது ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொண்டாலும் பரவாயில்ல, போனால் போதும் போன் விட்டுருவாங்க. ஆனால் எட்டு பன்னெண்டுங்கிறது இப்போ சிக்கி கொள்ளுதல், அதில் சிக்கி கொட்டு அதன் ரீதியாக நிறைய பிரச்சனைகளையும் அனுபவிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதால இதுதான் வந்து ஒரு மோசமான தொடர்பு. பன்னிரெண்டாவது வீடு எட்டு பன்னெண்டை தொடர்பு கொள்ளக்கூடாது.